ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய rasi palangal வீடியோஸ் உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உங்களது ஆதரவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க, வைகாசி பிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, நான் இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம் சந்திராஷ்டம தினங்கிறதுனால முக்கியமான சில விஷயங்கள் மட்டும் நீங்க கவனிச்சீங்கன்னா போதுமானதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அழகான மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாறும். அதுல முதலாவது விஷயமாக, புதிய நபர்கள் கூட நிறைய பழகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் மற்றவங்க கூட பேசும்போது சில ஆர்கியூமெண்ட்டை உங்களையே அறியாமல் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால புதிய நபர்களிடம் தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நண்பர்கள் மூலமாக, புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள், அலைச்சல்கள் ஏற்படலாம். கொஞ்சம் நிதானித்து நீங்கள் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். கனிவாக அன்பாக பேசுங்க. முடிந்த வரைக்கும் உங்களால் அன்பாக பேச முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் அமைதியாக இருந்துறது நல்லதுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க. அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை ஆராய்வதற்கு இப்போ உங்களுக்கு நேரம் இல்லாமல் போகலாம். ஆனால் நீங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்டு மற்றவங்க என்ன சொல்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் யாரு கூடயும் வாக்குவாதங்கள் செய்தால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கான நேரம் வரும்போது பேசிக்கலாம். அதனால இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் பொறுப்பேற்றுக்கிறேன்பா, நீ பணத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி யாருக்காவது கடனாக கொடுக்கறது, இந்த மாதிரி பொறுப்பேற்றுக்கிற வேலையெல்லாம் நீங்கள் வச்சுக்கூடாதுங்க. ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா நீங்கள் போய் பஞ்சாயத்தெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைய தினம் அமைதியாக உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆயிடுங்க.
இன்றைய தினம் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் அதிகமாகலாம். வீடு, வாகனம் தொடர்பான செயல்பாடுகள் மூலமாக சில விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. எந்த செலவு அவசியமான செலவு, எது அனாவசிய செலவு அப்படின்னு வகைப்படுத்தி நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வெளியே எடுக்காதீங்க. உங்களது பணத்தை வந்து ரொம்ப முக்கியமான செலவுகளுக்கு மட்டும் நீங்கள் செலவு பண்ணுங்க. மற்றபடி எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இன்னைக்கு பண்ண வேண்டாம். சில பேர் 1 கோடி ரூபா கிடைக்கும்பா, இன்னைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கு, இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா உனக்கு போதுமானது, உனக்கு ஒரு வருஷத்துல 1 கோடி வந்துடும் சொல்ல சில நம்ப முடியாத ஆஃபர் சொல்லுவாங்க. நீங்க பணத்தை எடுத்து அதில் முதலீடு பண்ணக்கூடாதுங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா பண வரவுகளை கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவசர நெருக்கடியான நேரங்கள், அதாவது திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடியான நேரங்கள்ல உங்களுக்கு அது சிறப்பாக கை கொடுக்கும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க எதாவது டிராவல் பண்றீங்கன்னா கூட உங்க பர்ஸு, உங்க பணத்தை, உங்க விலை உயர்ந்த பொருட்கள்லாம் ரொம்ப பாதுகாப்பாக நீங்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியங்க. ஏன்னா சில பொருட்கள் அல்லது பணம் வந்து திருடு போகவோ அல்லது தொலைந்து போக வாய்ப்பு இருக்குங்க. பயணங்களின் போது உங்க உடம்பின் மீது தனி கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. ஸோ பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது இன்றைய தினம் மிக முக்கியமான விஷயமாக அமைகிறதுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து வார்த்தைகளை கவனமாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா வார்த்தைகளை கொட்டிட்டீங்க அப்படின்னா திரும்ப அள்ள முடியாதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நல்ல ரொமான்டிக்கான சுவை சேர்க்கக்கூடிய வகையில நல்ல நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. இருந்தாலும் வந்து நான் சொன்ன விஷயங்கள் காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும் அப்படின்றதுனால நீங்க உங்க காதலர் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். வார்த்தைகளை கவனமா இருங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லா வகையிலும் உங்களுக்கு எல்லா இடத்திலும் பொருந்துங்க. உங்க அலுவலகம், வியாபார பணிகள், காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறவுகளுடனான உறவுகளை நீங்க மெயின்டைன் பண்ண விதம் எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் வந்து அழகாக மாறுங்க. மனதில் தேவையில்லாத பயத்தை வந்து நீங்க இன்னைக்கு உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. அது முக்கியமான விஷயம். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் வந்து உங்க மனசுல வந்து தேவையில்லாத சிந்தனைகள் வந்து அலைமோதும். அதனால எந்த வேலைகளை செய்றீங்களோ அந்த வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. சில விஷயங்கள் நடக்காத விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்பட்டால் கூட அதெல்லாம் நீங்க ஒதுக்கி வைத்து விட்டு உங்க ரெகுலரான வழக்கமான வேலைகளை முதல்ல முடிக்கிறதுல நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். ஏன்னா ரெகுலரான வேலைகளை நீங்க டக்குன்னு முடிக்கக்கூடிய வேலையை கூட சில இழுபறியாக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால உங்களது செயல்பாடுகளில் இன்றைய தினம் நீங்கள் நிச்சயமாக பொறுமையோடு நீங்கள் வந்து உங்கள் காரியங்களில் ஈடுபடுத்திக் கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை ஒதுக்கி வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் புத்தியை வந்து ஸ்ட்ராங்காக வைத்துக்கொள்ள நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல் இருந்தாலே போதுமானதுங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கும். இன்றைய தினம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தான்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிடம் தான் வந்துட்டு போகும் அந்த கோபம். ஆனால் அதனால வர விளைவுகளை வந்து நீங்கள் மாற்றுவதற்கு ரொம்ப காலம் பிடிக்கலாம். அதனால கோபத்தை ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறந்த நன்மைகள் காத்திருக்குங்க. பல பிரச்சனைகளை நீங்கள் வந்து சமாளிக்க முடியும். பல பிரச்சனைகளை அவாய்டும் பண்ண முடியும். இன்றைய தினம் தவிர்க்க முடியுங்க. எனவே நீங்கள் வந்து பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களுக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்குங்க. உங்கள் விருப்பப்படிய பெரும்பாலான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கிறதுனால நீங்கள் சந்தோஷமாகவே இருப்பீங்க. இருந்தாலும் வந்து நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மாறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இன்றைய தினம் உடலுக்கு ஒத்துக்காத உணவுகளெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க.
திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கையில நீங்கள் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை துணையை வந்து நேசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க அவருக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு ரொமான்டிக் உணர்வுகளை பெற்றாலும் நீங்கள் வந்து பொறுமையாக நிதானித்து சிந்தித்து பேசுங்கள். அதன் மூலமாக இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு நல்ல வகையில ஃபீல் கொடுக்கக்கூடிய, நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்தையும் நீங்க தேடி தேடி இன்னைக்கு செய்யலாம். பொழுதுபோக்கில் அதிகமாக ஈடுபடலாம். இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு நாளை மாலை, அதாவது புதன்கிழமை சாயந்தரம் 6:14 வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் புதிய நபர்கள் கூட பழகும்போது வார்த்தைகளை கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாம். நண்பர்கள் மற்றும் உங்களது உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட்டாலும் கொஞ்சம் அனுபவங்களும் கிடைக்குங்க. இன்றைய தினம் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகளில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்படலாம். அதனால கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் புதுசாக வீடு அல்லது வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா அது தொடர்பான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் செலவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாகலாம். உங்கள் செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்கள் முக்கியமான வேலைகளை முதல்ல முடிச்சிடுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக இருந்து அனுசரித்து போங்க. இந்த தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக மாறுங்க. சில விஷயங்களை ஆர்வமே இல்லாமல் பணி செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் வந்து உங்கள் கடமைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடியுங்கள். உங்களது வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்து முடித்து இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.